ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு திங்கட்கிழமை அவர் பதில் சொல்லி ஆகணும். ஒன்று நீ ஜெயிலுக்கு போறியா, ஏன்னா இல்லைன்னா பெயில் உனக்கு வேணுமா?
ம்.
பொன்முடியெல்லாம் பற்றி ஒரு ஆளை வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, தொடர்ந்து தப்பு செய்யக்கூடிய ஆள்.
ம்.
இந்த ஆளே ஒரு ஜாமீனில் இருக்கிற ஒரு அமைச்சர், மூணு வருஷம் இவரும் இவருடைய மனைவியும் தண்டனை பெற்றவங்க. ஒரே நாளில் ஆறு அமைச்சர் மேலே வந்து பிரச்சனை வந்தது போன வாரம், ஒரே நாளில் ஆறு அமைச்சர்கள்.
ஆமா, ஆமா.
ஆனால் அப்போ முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு நாளைக்கு இத்தனை தீர்ப்பு ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக வந்தால், இது இந்த அமைச்சரவையை கூட இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஒன்று புழல் ஜெயிலில் நடத்தணும்.
ம்.
நான் வரும்பொழுது ஒரு செய்தி பார்த்தேன், செந்தில் பாலாஜி வந்து மறுபடியும் மருத்துவமனைக்கு போய் படுத்துக்கிட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இது மாதிரி தொடர்ந்து இன்னும் வருது. இந்த மா சுப்பிரமணியம் அவர் பேரில் கூட இருக்குது.
ஏன் மருத்துவமனையில படுத்துக்கிட்டாரு?
மூன்றாண்டு அவருக்கு
நல்லா தானே இருந்தாரு.
நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார், இன்றைக்கி விடுவிச்சு விடுவிச்சுட்டாங்க இல்லையா, மந்திரியிலேருந்து விடுவிச்சுட்டாங்க, என்ன ஆகுமோ தெரியல, கேஸ் இருக்குது, பெயில்.
அதனால காய்ச்சல் வந்துருச்சு எனக்கு.
அதான் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்க, உனக்கு ஜெயில் வேணுமா பெயில் வேணுமா? யாருக்கும் வெக்கம் இல்லைன்ற மாதிரி முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவினருக்கும் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லைன்றது தான் இதில் தெரியுது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், அமைச்சரவை மாற்றம், அப்பா இப்பவாது பதவியை விட்டு போனாங்களே அப்படின்னு மக்கள் வந்து திருப்தி அடை திருப்தி அடைகிற அளவுக்கு வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
வணக்கம்மா. வணக்கம்.
இருந்தாலும் வந்து திமுகவே வந்து போயிட்டாவே நல்லா இருக்குமே அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு வந்து நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் இப்போ வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. அந்த அமைச்சரவையில் வந்து இப்போ செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய வந்து பொறுப்புகளை வந்து ஒரு அமைச்சருக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து வந்திருக்காரு, முத்துசாமி அவர்கள் ஏற்கனவே இருந்தார். இப்போ இந்த மாற்றங்கள் வந்து திமுகவுக்குள்ளேயே வந்து ஏதாவது வந்து வித்தியாசமான மாற்றங்களை ஏற்படுத்துமா, இல்லை தமிழகத்துக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா சார்?
நிச்சயமாக திமுக அரசாங்கம் வீட்டுக்கு போகிறது மட்டும்தான் தமிழகத்துக்கு நல்ல நேரம் வரும். அதுதான் வந்து தமிழகத்துக்கான மாற்றத்துக்கான வாய்ப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் இது அமைச்சரவை மாற்றம்னு சொன்னது வந்து அதை விட இன்னும் கூட நம்மளுடைய திமுக ஊடகங்கள் எல்லாம், திராவிட மாடல் ஊடகங்கள்லாம் விடுவிப்பு, அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிப்பு அப்படின்னு ஏதோ அவர் க முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தார்மீக அடிப்படையில் அவர்களெல்லாம் ஒன்று ராஜினாமா பண்ணியிருக்கணும், அல்லது டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும், நீக்கி இருக்கணும்.
ம்.
அது என்ன விடுவிப்புன்னு சொல்லி அதுக்கு வேறு முத்துசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு ஏற்கனவே அவர் குடிகாரர்கள்னு சொல்லிட்டு அவர் கோபம் வரும், மது பிரியர்கள்னு சொல்லணும்.
ம்.
அவங்க வந்து காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க மது குடிக்காமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம அப்படி வந்து அவர்களெல்லாம் நம்ம குடிகாரர்கள்னு சொன்னால் என் மனசு எவ்வளோ கஷ்டப்படுது அப்படி வந்து அப்படி பேசின ஒரு அண்ணன் முத்துசாமி அவர்கள் மது பிரியர்களுக்காக அவ்வளோ தூரம் போராடுற ஒரு டெட்ராபேக்கு கொண்டு வரணும். அவர்கள் ஒரு குவார்ட்டர் மது வாங்கிட்டா பாதிக்கு குடிக்கிறாங்க, பாதி அவர்களை பயன்படுத்தி விடுவார்கள், பயன்படுத்தின பிறகு என்ன செய்யுதுன்னு தெரியல, அதனால தேவையில்லாத அப்பயும் மீதியும் பயன்படுத்திடுறாங்க. அப்படி வந்து ஒரு அழகாக பேசக்கூடிய ஒரு இப்போ திருமணம் கடந்த உறவுல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதெல்லாம் திராவிட மாடல். அதனால் விடுவிப்பு அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம டிஸ்மிஸ்ன்னு அர்த்தம் எடுத்துக்கணும்.
இப்ப செந்தில் பாலாஜிக்கு குறைஞ்சவர் வந்து முத்துசாமி கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு.
நிச்சயமாக கிடையாது அவருக்கு. அதனால தான் அவருக்கு அதே அந்த மதுவிலக்கு துறையை அவருக்கு கொடுத்துருக்காங்க, ஆயத்தீர்வு அந்த துறை அவர் கொடுத்துருக்க காரணம் ஏற்கனவே இவர் அந்த செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்தப்ப இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார் இல்லையா, அப்போ இவர் தான் பார்த்தார் அதை, அதனால் அவருக்கு கொடுத்துருக்காரு.
ம். ஆமா. ம்.
பொருத்தமான விஷயந்தான் இது. இது ஏதோ உச்சநீதிமன்றம் சொல்லி இவ்வளவு தூரம் சொன்ன பிறகும் தொடர்ந்து அதை ப பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்கணும்னு சொன்னால் இது நீதிமன்றத்தையும் மதிக்கிறது இல்லை, மத்திய அரசும் மதிக்கிறது இல்லை, கவர்னரையும் மதிக்கிறது இல்லை. அப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டார் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். அதனால தான் வேற வழியே இல்லை. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு திங்கக்கிழமை அவர் பதில் சொல்லி ஆகணும். ஒன்று, நீ ஜெயிலுக்கு போறியா, ஏன்னா இல்லைன்னா பெயில் உனக்கு வேணுமா?
ம்.
ஏன்னா ஏற்கனவே இவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து இருக்கார். அப்போ மந்திரியாக இருந்துச்சு இருந்தான்னா உன்னுடைய நீங்கள் போய் சாட்சிகளை வந்து கலைக்க முடியும்னு சொன்னதுனால தான் மந்திரி பதவி வந்து ராஜினாமா பண்ணார். ஜெயில் பெயில் கொடுத்துச்சு, உடம்பு சரியில்லை அது இதுன்னு ட்ராமா பண்ணி பெயில் வாங்குறாரு. பெயில் வாங்கின மாதிரி மூணாவது நாளே மறுபடியும் அதே துறைக்கு அதே அமைச்சராக தொடர்றாருன்னு சொன்னால் இது எந்த அளவுக்கு ஜனநாயகத்தை ஒரு கேலி கூத்தாக மக்களுடைய நம்பிக்கைகளை, மக்களுடைய ஒரு கொஞ்சம் துளி கூட மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கமாக முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசாங்கம் இருந்திருக்குன்னு தெரியுது. இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவை மாற்றமே கூட பொன்முடி அவர்களும் மற்றும் செந்தில் பாலாஜி டிஸ்மிஸ் கூட பாரதிய ஜனதா கட்சி, இந்து அமைப்புகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி, எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, இவர்கள் அனைவருடைய கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. ஒரு வகையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி, மகளிர் அணியினுடைய வெற்றி, மக்களினுடைய வெற்றி.
ம்.
இது இன்னைக்கு ஒரு ஊழல் தொடர்ந்து செய்துட்டு, அதுலேயும் இந்த செந்தில் பாலாஜி பற்றி இதுக்கு வழக்கு போட்டது யார் தெரியுமா? இந்த வழக்கு நடக்குது, செந்தில் பாலாஜியை பற்றி ஊழல் செஞ்சாருன்னு வழக்கு போட்டது இதே சாட்சாத் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய திமுக தான்.
ஆமா.
அதிமுக காலத்தில் வழக்கு. அதுவும் என்ன, கண்டக்டரு, டிரைவரு, இது மாதிரி ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட வேலை கொடுக்குறேன்னு சொல்லி லட்சக்கணக்கான பணம் வாங்கிட்டு இதை கரூரில் குளித்தலையில் போய் பேசினார். இதை இந்த ஆள் வந்து இந்த மாவட்டத்தை அண்ணனும் தம்பியும் சேர்ந்து கபலீகரம் பண்ணிட்டு ஒரு துறையே வந்து இந்த அளவுக்கு மோசமாக நாசம் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
இந்த ஆளு கட்டக்கேடுக்கு ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் பிரத முதலமைச்சர்லேருந்து விலக வேண்டிய சூழ்நிலை வரும்போது இந்த ஆளு கெட்ட கேட்டுக்கு இவன் பேர்லாம் அதில் இருந்தது. இப்படி ஒருமையில் பேசினவர் இன்னைக்கு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். ஆனால் ஒரு நிமிஷம் கூட பதவியில் இல்லாமல் அவரை உடனடியாக அந்த பதவியை கொடுத்து அதை அழகு பார்த்தவர் தான் அண்ணன் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். இன்னைக்கு பொதுமக்களுடைய ஏகோபித்த எதிர்ப்பு பொன்முடியெல்லாம் பற்றி ஒரு ஆளை வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, தொடர்ந்து தப்பு செய்யக்கூடிய ஆள்.
ம்.
இந்த ஆளே ஒரு ஜாமீனில் இருக்கிற ஒரு அமைச்சர், மூணு வருஷம் இவரும் இவருடைய மனைவியும் தண்டனை பெற்றவங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் இவங்க ஏதோ வந்து சொல்லி அதை நிறுத்தியிருக்காங்க.
ம்.
அதுவும் அஞ்சு நாளில் சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாம் இவருடைய தீர்ப்பெல்லாம் படித்து பார்த்துட்டு அவர் சாட்சியங்கள் எல்லாமே யாரெல்லாம் சாட்சியம் சொன்னாங்களோ அவங்கெல்லாம் பல்ட்டி அடிச்சுட்டாங்க. அதனால் இவர் கீழ்கோர்ட்டில் வந்து பெரிய த தண்டனை இல்லாமல் தப்பிச்சார். அது வந்து ஒன் சைடர் ஆச்சுன்னு போனாங்க. அங்கே மூணு வருஷம் தண்டனை பெற்றவர்.
ம்.
சரி, ஒரு தண்டனை பெற்று ஜாமீனில் வந்து மறுபடியும் அமைச்சர் ஆயிருக்குமே, வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும் அந்த மாதிரி ஒரு கற்பனைக்கு கூட பண்ண முடியாது. ஏன்னா இவங்களுடைய மென்டாலிட்டி இருக்கு இல்லையா, திமுகவினுடைய ஒவ்வொரு ஒருத்தரும், அது அமைச்சராக இருக்கட்டும் மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், அவங்களுடைய மென்டாலிட்டியே ஒரு ஆதிக்க மனோபாவம். யாரால எங்களை என்ன பண்ண முடியும், எதுவாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் நாங்கள் எதோ எதை கொடுத்து எப்படி வெற்றி பெற முடியும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்கிற ஒரு மமதை திமுக காரங்களுக்கு. அதில் பொன்முடி ஒரு அம்மாவை பார்த்து கேட்குறாரு, நீ வந்து பட்டியலினம் தானே ஓரமா போ அப்படி சொல்லக்கூடிய ஆள்.
கண்டிப்பா. ம். ம்.
ஒரு சில ஒரு அம்மா கேட்குறாங்க, நீ என்ன ஓட்டு போட்டியா என்று வந்து கேட்குற. இப்படி தொடர்ந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர் அவர் தொடர்ந்து சொல்லக்கூடியவர்.
ம். ஆமா.
இதே ஒரு ஹிந்து மதத்தை பற்றி, ஹிந்து மதத்தில் இருக்கிற ரெண்டு பிரிவுகளை பற்றி இவ்வளோ கேவலமாக தரந்தாழ்ந்த ஒரு விலை மாதுவுடைய பற்றி ட டயலாக் மாதிரி பேசக்கூடிய தரந்தாழ்ந்த அரசியல்வாதி பொன்முடியெல்லாம் அன்னைக்கா டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். இவர் ஏதோ பேருக்கு அவர் வந்து மன்னிப்பு மருத்தம் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, மன்னிப்பு கேட்டார்.
கண்டிப்பா.
அதனால் அவருடைய கட்சி பொறுப்பு யாருக்கு வேணும்? உன் கட்சி பொறுப்பு கட்சி பொறுப்புனா இருந்தானா இல்லைனா என்ன? ஆனால் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தனால தானே நீ மந்திரியா இருக்க, அந்த மந்திரியில மமதையில தானே நீ இப்படி பேசிட்டு இருந்த, அன்னைக்கா நீ நீக்கி இருக்கணும். இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சு இவர் மேலே ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடலைன்னு கேட்ட பிறகு வேற வழி இல்லாமல் எல்லா பக்கமும் போய் தோல்வி அடைஞ்ச பிறகு ஒரு நாடகமாக இன்னைக்கு அவர்களை நீக்கி இருக்கிறாங்க. அது கூட வந்து நீக்கலை, விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுதான் வந்து அண்ணன் முத்துசாமி அவர்களும் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய திராவிட மாடலை நம்ம பேசணும்.
இப்போ ஒரு முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, நேரு அவர்கள் வந்து இப்போ இந்த இடி ரேட்ல நடந்துச்சு. இப்போ துரைமுருகன் அவர்களும் வந்து இதே கேட்டகரியில தான் இருக்காங்க. இப்ப நான்கு அமைச்சர்களுமே வந்து நீக்கப்படுவாங்க.
நான்கு அமைச்சர் இல்லை, ஆறு அமைச்சருங்க. மா சுப்பிரமணியம் பேர்லையும் கேஸ் இருக்கு, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பேர்ல இருக்கு, நேரு பேர்.
ஆறு அமைச்சர். ம்.
ஒரே நாளில் ஆறு அமைச்சர் மேலே வந்து பிரச்சனை வந்தது போன வாரம். ஒரே நாளில் ஆறு அமைச்சர்கள்.
ஆமா, ஆமா.
ஆனால் அப்பா முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு நாளைக்கு இத்தனை தீர்ப்பு ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக வந்தால் இது இந்த அமைச்சரவையை கூட இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஒன்று புழல் ஜெயிலில் நடத்தணும்.
ம்.
அமைச்சரவை அந்த அளவுக்கு மோசமான எல்லார் பேர்லையும் வழக்கு, இது வாய்ப்பே இல்லைன்றோம்.
அப்பெல்லாம் யாரும் அமைச்சரா இருக்க மாட்டாங்களே.
அதுதான் மக்களுக்கு தெரியுது.
ம்.
தெரியாதனமாக மக்கள் ஓட்டு போட்டாங்க. அது எதிர்கட்சிகளினுடைய பிளவாக இருந்து கட்சி வாக்குகள் வந்து பிரிஞ்சதுனால வந்த வம்பு. இப்போ நம்ம வந்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி வந்து வலுவாக வந்ததும் அண்ணனுக்கு வந்து அஸ்தியில் ஜுரம் வந்துடுச்சு, பயம் வந்துடுச்சு. சரி, இந்த கூட்டணி வந்து வந்த பிறகு இனிமேல் திமுக ஆட்சிக்கு வர்றதுன்றது கனவுலும் நடக்காது. ஏன்னா திமுகவை பொறுத்தவரையில் அவங்களுடைய ஜாதகத்திலே ஒரு முறை தெரியாமல் ஜெயிச்சு வந்துடுவாங்க, ரெண்டாவது முறை வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டாங்களானாலே கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதாக்குறைக்கு இன்றைக்கி கேன்சராலேயோ வந்து டயபெட்டிஸ்னாலேயோ வேறு எந்த நோயினாலும் மரணம் ஆகிறத விட நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் அதிகமாக செத்து போகிறதுக்கு இன்றைக்கி வந்திருக்க ஒரு சர்வே சொல்லுது மதுவினால தான்.
ம். ம்.
ஆனால் வெக்கங்கட்டத்தனமாக திமுகவினுடைய ஒரு எம்எல்ஏ நேத்திக்கு நடந்த அவருடைய ஊழியர் கூட்டத்தில் மதுவோட வந்து நேரடியாக விருந்தோட மது கொடுக்குறாரு, பியர் கொடுக்குறதா ஒரு செய்தி இன்றைக்கி எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்கு. திமுக எந்த அளவு தரந்தாழ்ந்து போயிட்டாங்க பாருங்க. எதன் அவங்களுடைய ஒர்க்கர்ஸுக்கு மதுவோட சேர்ந்து விருந்து, ஓட்டு போடுறவங்களுக்கு பட்டியலை அடைச்சி வச்சு அவங்களுக்கு பிரியாணியும் சாப்பாடும் காசு கொடுத்தா போதும். இது வந்து திராவிட மாடல் நினச்சிட்டு இருக்காரு. ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு எத்தனை கோடி செலவு பண்ணால் நாம் ஜெயிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஆனால் ஒரு அமைச்சராவது தகுதியுள்ள அமைச்சராக இருக்காங்களா? இந்த மனோ தங்கராஜ் இன்னைக்கு சேர்த்திருக்காரு. இந்த ஆள் எவ்வளோ கேவலமாக பாரத பிரதமரை பற்றி கார்ட்டூன் போட்டதுனால தானே போனார்.
ம்.
இது ஏதோ ஒரு மிருகம்தான் வந்து சாப்பிட்டதை வாந்தி எடுத்துட்டு மறுபடியும் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஆளை எதுக்காக நீக்கினாரு, திருப்பி எதுக்காக சேர்த்துக்கிறாரு, யாருக்கும் தெரியாது. ஏன்னா முதலமைச்சருக்கும் தெரியாது. ஏன்னா அவருக்கு என்ன தெரியுது நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. அது திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், அவருக்கே ஒன்றும் தெரியாதுன்றது தான் இதில் உண்மை. ஆனால் எப்படி மறுபடியும் மனோ தங்கராஜுக்கு அதே துறை கொடுக்குறாங்க? அந்த ஆள் பால்வளத்துறையில் பண்ண ஊழல், அந்த ஆள் பால்வளத்துறையில் செஞ்ச ப உயர்வு, விலை உயர்வு எல்லாமே மன்னிக்க முடியாத விஷயம். அதுவும் ஒவ்வொரு முறையும் வந்து ஃபெனட்டிக்காக அடிப்படைவாதிகளை முத அதிகமாக விமர்சனம் பண்ணுறது. ஒரு மத்திய அமைச்சர், மத்திய பிரதமரை வந்து தரம் குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் போட்ட கார்ட்டூன்ல நமக்கு தெரியும். அதன் பிறகு அவர் டெலீட் பண்ணார்.
ம்.
மிகப்பெரிய எதிர்ப்பு அந்த பிறகு. அங்கே மீண்டும் மீண்டும் திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஏற்கனவே மன்னிப்பு கொடுத்த தண்டனை கொடுத்தாரு, திருப்பி மன்னிப்பு கொடுக்குறாரு. என்ன அவருக்கு அது அந்த மன்னிப்பு கொடுக்குற அளவுக்கு மனோ தங்கராஜ் என்ன பண்ணிட்டாரு? அங்கே திமுகவும் இன்னைக்கு திமுகவுக்கு வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி இருந்தால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிச்சயமாக வெற்றி வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி தெரியும். அப்போ அங்கே காம்பன்சேட் பண்ணுறதுக்காக ஒரு சிறுபான்மையினரை வந்து திருப்திப்படுத்தணுன்றதுக்காக மீண்டும் மனோ தங்கராஜுக்கு ஒரு வாய்ப்பு. இதில் வெறும் வாக்கு அரசியலும் ஜாதி அரசியலை தாண்டி திமுகவில் எப்பயுமே சிந்திக்க முடியாதுன்றதான் இதில் நிரூபிக்குது.
ம். நீங்க சொன்னீங்க ஆறு அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அடுத்தது யாராக இருப்பாங்க?
இல்லை, அதுதான் ஆறு அமைச்சர் தொடர்ந்து இருக்காங்க. இன்றைக்கி கே என் நேரு பேரில் வந்து மறுபடியும் வந்திருக்கு, இடி ரைடு முடிஞ்சிருக்கு, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தினுடைய வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பொன்முடி, செந்தில் பாலாஜி ரெண்டு பேர் இன்றைக்கி முன்னாள் அமைச்சராக ஆகிட்டாங்க. நான் வரும்பொழுது ஒரு செய்தி பார்த்தேன், செந்தில் பாலாஜி வந்து மறுபடியும் மருத்துவமனைக்கு போய் படுத்துக்கிட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இது மாதிரி தொடர்ந்து இன்னும் வருது. இந்த மா சுப்பிரமணியம் அவர் பேரில் கூட இருக்குது.
ஏன் மருத்துவமனையில படுத்துக்கிட்டாரு?
மூன்றாண்டு ஒரு
நல்லா தானே இருந்தாரு.
நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார். இன்றைக்கி விடுவிச்சு விடுவிச்சுட்டாங்க இல்லையா, மந்திரியிலேருந்து விடுவிச்சுட்டாங்க. என்ன ஆகுமோ தெரியல, கேஸ் இருக்குது, பெயில்.
அதனால காய்ச்சல் வந்துருச்சு எனக்கு.
அதான் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்க, உனக்கு ஜெயில் வேணுமா பெயில் வேணுமா? ஏன்னா நீ வந்து நான் மந்திரியாக இல்லை அப்படின்னா நான் சாட்சியெல்லாம் கலைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் பெயில் கேட்குறேன். வந்த மூணாவது நாளே நீ மந்திரி ஆகிற, அப்போ வந்து அதே துறைக்கு அந்த மந்திரி ஆகணும் போது அப்படி என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்குது?
ம்.
திமுகவுக்காக பல காலம் உழைச்சவங்களை விட அண்ணா திமுகவிலேருந்து வந்த போனவங்க தானே இப்போ அத்தனை பேரும் மந்திரியாக இருந்து முக்கியமான துறையெல்லாம் இருக்காங்க, முத்துசாமி அண்ணன் உட்பட எல்லாருமே. அதனால செந்தில் பாலாஜியை பொறுத்த வரையில் அவர் வந்து இப்போ ஏதோ வந்து ஒரு மிஷின், ஏடிஎம் மிஷின் மாதிரி கொடுக்குற மிஷின் போல் தெரியுது. அதனால் அவரை ஒரு நாள் கூட ஓய்வு கொடுக்காம அவருக்கு கொடுக்குறங்க. இன்றைக்கி அவர் உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனையில் போய் படுத்திருக்காரு. பூர்ணமாக அவர் குணமடைஞ்சு தண்டனையை பெறணும். இருபத்தி ஆறில் மக்கள் மன்றத்தில் முற்றாக திமுக நிராகரிக்கப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்ப ஆளுநரே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை தேவையில்லைன்னாங்க. இப்ப அடுத்தது வந்து ஆளுநர் கிட்ட தானே வந்து நிக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த பதவி மாற்றம் இல்லைன்னு சொன்னால் ஆளுநரே நினச்சிருந்தாருன்னா செந்தில் பாலாஜியை வீட்டுக்கு அனுப்பியிருக்க முடியும், டிஸ்மிஸ் பண்ணியிருக்க முடியும்.
ம்.
ஏன்னா இவங்க உடனே ஆளுநருக்கு வந்து பத்து மசோதாக்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்கள் மாநிலங்களுக்கான உரிமையை மீட்டுட்டோம்.
கண்டிப்பா. அதான் நீதிமன்றத்துக்கே நன்றி சொன்னாங்களே.
ஆமாம், அது ரொம்ப நன்றி. நேற்றுக்கு ஆறு நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்குல்ல, ஏன் நீதிமன்றத்துக்கு நன்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஆறு அமைச்சர் மேலே தீர்ப்பு ஒரே நாளில் வந்திருக்குல்ல, அப்போ முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஏன் நன்றியே சொல்லலை?
ம்.
அதுதான் எனக்கு நேற்றுக்கு வேற நட்சத்திர விடுதியில் வந்து அவங்கள ஒரு அந்த அதுக்காக அந்த கவர்னருக்காக வழக்கு போட்டாங்க இல்லையா, வெற்றி வெற்றி பெற்றுட்டாங்க இல்லையா, நிரந்தரம் இல்லை, தற்காலிகமாக வெற்றி.
ம். ம்.
அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு செங்கோல் வேறு கொடுக்குறாரு. இதே செங்கோலை தான் அன்றைக்கி வந்து பாராளுமன்றத்தில் வைக்கும்போது இது வந்து நாங்கள் அந்த அந்த காலத்து ராஜாக்களுடைய இதை ஞாபகப்படுத்துது, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெருமை கொடுத்தாரு பாரத பிரதமர். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் தான் அதை பற்றி கிம் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அது தேவையில்லைன்னு சொன்னவங்க. இன்றைக்கி செங்கோலை கொடுக்குறாரு மூணு பேருக்கும். அவங்க இன்னும் பெரிய நீதியை பெற்றுக் கொடுத்த மாதிரி டெம்பரவரிங்க, இன்னொரு பத்து நாளைக்கு. அதன் பிறகு மறுபடியும் கவர்னர் மறுபடியும் வேந்தராக வரப்போகிறாரு.
ம்.
இந்த ஒரு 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 மோசமான ஒரு அரசாங்கம் திமுகவுடைய அரசாங்கம். கவர்னர் வந்து வேந்தராக கூட்டுகிற துணைவேந்தர்கள் மாநாட்டில் போகக்கூடாதுன்னு ஒவ்வொரு துணைவேந்தர்களும் அடியாட்களை விட்டு காவல்துறையை விட்டு மிரட்டுதுன்னு சொன்னால் ஜனநாயகம் இருக்கா? இது ஒரு ஆட்சி நடக்குதா நான் தமிழ்நாட்டில்? எவ்வளோ மோசமான நிலைமை.
ம். இப்போ உதயநிதி ஸ்டாலின், அதாவது துணை முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு, இது அமித்ஷாவினுடைய வேட்டைக்காடு கிடையாது, தமிழ்நாடு, உங்களால வந்து இங்க கால் ஊன்றவே முடியாதுன்னு சொல்லி ஒரு சவாலை விடுத்திருக்காரு.
ச- அதுதாங்க செந்தில் பாலாஜி வந்து எதுக்காக வந்து மாற்றி அமைக்கணும், அண்ணன் பொன்முடி எதுக்காக மாற்றி அமைக்கணும்? இதெல்லாம் வந்து வேட்டைக்காடு இல்லைல்ல, அவருடைய சொந்த இந்த காடு தானே, அவருடைய காடு தானே, இவர் தானே உரிமையாளர், முழு குத்தகை எடுத்திருக்காருல்ல தமிழ்நாட்டை.
ம்.
அவர்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுல்ல அழிக்கு தமிழ்நாட்டை சுத்தமாக நிர்மூலம் பண்ணுறதுக்கு. அவர் எது வேணாலும் சொல்லுவாருங்க. அவர் உதயநிதி ஸ்டாலினோ அவருடைய அப்பாவோ எங்கள் நானோ என் குடும்பத்தில் யாருமே வந்து பதவிக்கு வரமாட்டோம் சொன்னது யார்? முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் தானே. என் அப்புறம் என் பையன் வந்து அரசியலுக்கே வரமாட்டார், அரசியலுக்கு வருவார். அவர் இளைஞரணி தலைவராகும், அதெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, நான்லாம் ஆக மாட்டேன், சாதாரண தொண்டன், கடைநிலை தொண்டன் வரும், மூணே நாளில் இளைஞரணி தலைவர். ஓ நீங்கள் வந்து எம்எல்ஏ நிற்க போகிறீங்க? இல்லை இல்லை, கட்சிக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் எம்எல்ஏலாம் நிற்க மாட்டேன்னு. உடனே அவர் எம்எல்ஏ. அதன் பிறகு நீங்கள் மந்திரியாக போகிறாங்களா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, சீனியர் இருக்காங்கன்னா மந்திரி. அதே ஆள் மறுபடியும் மந்திரியிலேருந்து துணை முதலமைச்சரானா அதெல்லாம் கிடையவே கிடையாது. மக்களுடைய விருப்பம், முதலமைச்சருடைய விருப்பம், அவர் துணை முதலமைச்சர். இப்போ துணை பொதுச் செயலாளர் கூட ஆயிடுவார், எல்லாமே ஆயிடுவார். அது வந்து இது யாருக்கும் வெக்கம் இல்லைன்ற மாதிரி முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவினருக்கும் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லைன்றது தான் இதில் தெரியுது. தொடர்ந்து அவர் எது வேணாலும் பேசுவார்.
ம்.
அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு எது பேசுறதுன்னு தெரியாது. அவராவது அவங்க அப்பாவாவது துண்டுச்சீட்டு பார்த்து ஏதாவது ஒன்றுக்கு ரெண்டு தப்பாக தப்பாக பேசுவார். இவர் அது கூட ஜாகிரதை சொல்ல லாய்க்கு இல்லாதவர்.
இல்ல, கொஞ்ச நாளா ஆள் காணாம போனாரு, அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டாரு இப்போ.
அப்போ திடீர்னு இப்போ துணை பொதுச் செயலாளர் கூட கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வருது. அது கூட மறுப்பாங்க.
அப்படியா?
மறுக்கிறாங்கன்னு சொன்னாலே அது கண்டிப்பாக நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம். அடுத்த துணை பொதுச் செயலாளர் வந்து உதயநிதி ஸ்டாலின் தான்.
நிச்சயமாக வருவார், தலைவராகவே வந்துடுவார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பண்டல் கட்டுற வரைக்கும் அவங்க அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அது எவ்வளோ வெக்கமில்லாத ஒரு குடும்பத்தை ஆட்சியை கொண்டு வந்துட்டு இதில் மக்கள் ஓட்டு போட்டாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்கிறது.
ம்.
மக்கள் தான் எப்படி ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு தெரியுமே. திமுக எப்படி இடைத்தேர்தலெல்லாம் ஈரோட்டில் ஓட்டு போட்டு வாங்குறாங்கன்னு தெரியுது.
ம்.
யாராவது ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக அது மாதிரி செலவு பண்ணால் கூட ஒரு அர்த்தம் இருக்குது. யாரோ இன்னொரு கட்சியிலேருந்து வந்தவர் ஒரு வருஷம் இருக்க போகிறது, அதுக்கு நூறு கோடி நூற்றம்பது கோடி செலவு பண்ணுறதெல்லாம் தெரியும் திமுக. திமுகவினுடைய அரசியல் பாணி அதுதான். அதனால் அவர் உதயநிதி எது வேணாலும் சொல்லுவார்.
அதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப புலம்பல்ல இருக்கும் பொழுது திருமா அவர்கள் மட்டும் வந்து எங்களை யாருமே விலைக்கு வாங்க முடியாது, நாங்க எப்பவுமே வந்து திமுகவோட தான் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது திருமாவளவன் ஒரு ரெண்டு செய்தி சொல்லியிருக்காருன்னா ஒரு செய்தி இல்லை, அது வந்து பல செய்திகளை ஒரே ஒரு விஷயத்தில் சொல்லியிருக்காரு.
அது எப்படி?
அது வந்து இந்த ஒரு ஒருத்தர் வந்து சுவாமிக்கிட்ட வரம் கேட்டார்னு சொல்லுவாங்க. அப்போ வரம் கேட்கும்போது ஒரே வரம் தான் கேட்கணும், ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து கேட்கணும் போது அவர் சொல்லுவார், நான் அவரே தரித்திரனாக இருப்பார், நான் ஒரு நூறு அடுக்கு மாளிகை வீடுல தங்க தாம்பாளத்தில் என்னுடைய பேரனோடு சேர்ந்து, கொள்ளு பேரனோடு சேர்ந்து அவனுக்கு தங்கத்தட்டில் சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு கேட்பார். அதாவது வசதி வந்துடணும், கல்யாணம் ஆகணும், பேரன் பேத்தியெல்லாம் இருக்கணும், அது வரைக்கும் உயிர் வாழணும், அது மாதிரி தங்கத்தட்டில் சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு வசதி வந்துடணும், பேரன் பேத்தி இருக்கணும், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதில் கேட்ட மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று விஜய் எனக்கு வந்து இருந்த வாய்ப்பை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அப்போ என்ன திமுக சிக்னல் கொடுக்குறாரு, நாலு சீட்டு ஆறு சீட்டுலாம் கிடையாது, இப்போ வந்து பத்து சீட்டு இருபது சீட்டு கூட்டி கொடுக்கணும்.
ம்.
அதிகமாக்கி தரணும் ஒன்று. அதுக்கு ஒரு கண்டிஷன், நான் வந்து சாதாரணமாக இல்லை, எனக்கு அங்கேயே வாய்ப்பு இருக்குது, சும்மா சொல்லி வச்சுருக்கேன், இப்போதைக்கு நான் வரலன்னு சொல்லி. அது வந்து விஜய்க்கு இல்லை செய்தி இல்லை, அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் அங்கே வாய்ப்பு இருக்குது எனக்கு, இப்போ நான் இப்போதைக்கு நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் பிரச்சனை பண்ணால் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதான் இதை கவனம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாரு ஸ்டாலினுக்கு. இன்னொன்று சொல்கிறாரு, பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில் நான் இடம்பெற மாட்டேன்னு. அப்போ விடுதலை சிறுத்தை இருக்கிற கூட்டணியில் பாமக போகலான்னு முயற்சி பண்ணாலும் வாய்ப்பு இருக்கா?
ஆமா.
அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பாமகவுக்கு ஒரு செய்தி சொல்கிறாரு, ஏன்னா பாமகவுக்கு வேறு வழி இல்லை. அது ஒரு வகையில் அதிமுக பொறுத்தவரை அதிமுகவுக்கும் இப்போ எத்தனை கூட்டணி கட்சி வந்தாலும் அவங்களால இதுக்கு அதிமுக கூட்டணி வலுப்படுத்த முடியுமே தவிர பெரிய அளவு பார்கனிங் பவர் அவங்களுக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு காரணம் இருக்குது.
ம்.
இதே இது மாதிரி பல பேருக்கு ஒரே செய்தி சொல்கிறாரு. ஆனால் ஒரே செய்தி அது அதில் அதிகமான செய்தியை யாருக்கு சொல்கிறாருன்னா திமுக தலைவருக்கு சொல்கிறாரு, நீங்கள் முதல்ல மாதிரி நாலு சீட்டு அஞ்சு சீட்டு கொடுக்க முடியாது, இப்போ நாங்கள் வந்து வளர்ந்துருக்கிறோம், மதுவிலக்கு மாநாடுலாம் நடத்தி எங்களை வந்து உயர்த்தி இருக்கிறோம், தேவைப்பட்டால் இன்னும் அதிக அடுத்த இடத்துக்கு போவோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இப்போ இப்போ கம்யூனிஸ்ட்காரர் சொல்கிறார் இல்லையா, அம்மா வந்து கனிம வளம் திருடு நேத்திக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காரு அவரே, கம்யூனிஸ்டினுடைய செயலாளர் நேத்திக்கு கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ நாலு வருஷமாக கனிம வளம் கொள்ளை போகிறது, மணல் கொள்ளை போகிறது, சிபிஐ ரைடு, இடி ரைடு எதுவுமே தெரியாமல் நேத்திக்கு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. தூக்கத்துலேருந்து முழிச்சிருந்து திமுகவினுடைய ஆட்சியில் கனிம வள கொள்ளை நடக்குது, நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். அது ஒன்றும் காரணம் இல்லை. இருபத்தஞ்சு கோடி கொடுத்தோம் இல்லையா, இப்போ ஐம்பது கோடியாக கொடுங்கன்னு அர்த்தம். பேரம் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து திமுக கிட்ட இருபத்தஞ்சு கோடியாடு நினச்சிக்காதீங்க, முதல்ல உங்களுக்கு பத்து ஒருத்தர் பதினஞ்சு கொடுத்தாங்க, இப்போ ரெண்டு மடங்காக கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படி சொல்கிறதுக்கான சிக்னல் இது.
ம். இப்போ அதிமுக இப்போ பாஜகவும் வந்து கூட்டணியில இருக்காங்க. அடுத்தது இப்போ மே மந்த் வந்து அதி அதிமுகவினுடைய வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்க போறதாக வந்து எடப்பாடி அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. இந்த ஆலோசனை கூட்டத்தில வந்து நிறைய பேர் வந்து பாஜகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு கட்சிக்குள்ளேயே புலம்பினதாகவும், இப்போ அதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கிறதாகவும் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு.
இல்லை, கூட்டணி அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து எங்களுடைய உள்துறை அமைச்சர் உங்களுடைய மாநில த அகில பாரத தலைமையும் தமிழ்நாடு அதிமுகவுடைய தலைமையும் சேர்ந்து எடுத்திருக்க முடிவு. அதில் அது குறித்து எங்களுடைய மேலிடம் தான், எங்களுடைய பார்லிமெண்ட்ரி போர்டு தான் ஃபர்தராக டெவலப் பண்ண போகிறாங்க. அந்த உள்கட்சி பிரச்சனைக்கு அவர்கள் கட்சியில் இருக்க நிர்வாகிகள் கூட யாரும் இது விஷயமா பேச வேணான்னு அவங்க தலைவரும் அறிக்கை கொடுத்துருக்காரு, எங்கள் தலைவரும் அறிக்கை கொடுத்துருக்காரு. இது விஷயமா யாரும் பேச போகிறதில்ல. இந்த கட்சி ஏன் இது வந்து
இல்லை, இவர்களை சமாதானப்படுத்துவதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டமே அப்படின்னு சொல்றாங்களே.
அப்படிலாம் ஒன்றுமே இருக்காது. நீங்கள் வந்து அது உட்கட்சி, அவங்களுடைய கட்சி ஜனநாயக கட்சி, அவங்க எப்படி செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். எங்கள் கட்சியை பொறுத்தவரை எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, யாருமே இது விஷயமா பேட்டியோ பேச்சோ யாரும் அவசியம் இல்லை, மேலிடத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க, அதை எப்படி கொண்டு போகிறதுன்னு மேலிடத்துக்கு தெரியும், நாம் வந்து அதை வந்து எவ்வளோ சுமூகமாக கொண்டு போகணும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இன்றைக்கி இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் திமுகவோ அல்லது மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பயம் வருது. ஏன்னா இந்த கூட்டணி வலுவாக போக போக அது திமுகவுக்கு பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தும், எதிர்கட்சியாக கூட வர முடியாத அளவு கூட வாய்ப்பு இருக்கிறதுக்கான சூழ்நிலை வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, இது எப்படியாவது உடைக்கணுன்றதுக்காக அதிருப்தி இருக்குது, இந்த இதில் வந்து யாராவது ஒரு வார்டு கவுன்சிலர் அப்படி பேசினார், இங்கே ஒரு கிளை தலைவர் இப்படி பேசினார், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அது அந்த கட்சியினுடைய ஜனநாயகம். எல்லா கட்சியிலும் ஜனநாயகம் இருக்குது, எங்கள் கட்சியிலும் ஜனநாயகம் இருக்குது, அந்தந்த கட்சியில் இருக்குது. அவங்களுடைய கருத்தை அந்த கட்சியினுடைய தலைமை வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழி எடுப்பாங்க. கூட்டணி என்பது இறுதியாகப்பட்டது. அந்த கூட்டணியை எப்படி இணைந்து நாம் எல்லாம் செஞ்சு போகிறோம், இருபத்தி ஆறில் எப்படி வெற்றி பெற போகிறோம் என்பது தான் எங்களுடைய ஒரே இலக்காக இருக்கிறது. இதெல்லாம் வந்து அந்தந்த கட்சியினுடைய தலைமைங்க ரொம்ப அழகாக டீல் பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போவாங்க.
இப்போ நம்மளுடைய இந்தியா வந்து போருக்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு வந்து மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பெஹல்காம்ல நடந்த ஒரு தாக்குதல் இன்னைக்கு வந்து பெரிய தாக்கத்தை வந்து மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது வந்து இந்தியா என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இப்போ வந்து இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களும் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை இந்தியா என்ன செய்ய போகுது? ஏன்னா ஏற்கனவே வந்து சிந்து நதியை வந்து ஒப்பந்தத்தை நிறுத்தி இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன செய்ய போகுது?
நேத்திக்கு பாரத பிரதமருடைய மனதின் குரல் யாரெல்லாம் கேட்டிங்கன்னு தெரியல. அவர் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களும் வந்து கொதிப்பில் இருக்காங்க, வேதனையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய முழு உண்மையாக உணர்வுபூர்வமான செய்தியை நேற்றுக்கு சொன்னார் நாட்டு மக்களுக்கு.
ஆமா.
நாம் அனைவரும் நூற்றி நாற்பது கோடி மக்களும் ஒன்றாக இணைந்து பாகிஸ்தானுடைய இந்த அயோக்கியத்தனத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஆண்மையற்ற செயல்னு கூட சொல்லலாம், அதை இரக்கமற்ற செயல்னு சொல்லலாம். சாதாரண அப்பாவி பொதுமக்கள்கிட்ட போய் அவருடைய வீரத்தை காட்டியிருக்கிற அந்த பயங்கரவாதிகளுக்கு அவர்களுடைய வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழிக்கப்படும். அவர்களுக்கு எங்கே இருந்தாலும் அவர்களுக்குரிய தண்டனை நிச்சயமாக கிடைக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய உரையிலையும் சொல்லியிருக்காரு, பீகார்லேயும் சொல்லியிருக்காரு, அதே மாதிரி நேற்றுக்கு மனதின் குரல்லையும் சொல்லியிருக்காரு.
ஆமா.
நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம், செய்திகள் வருது, பயங்கரவாதிகள் தொடர்புடையவங்களை ஒரு ஆறு எட்டு பேரை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதில் பத்து பேருடைய வீடுகளெல்லாம் இன்றைக்கி தரைமட்டமாக்கப்பட்டிருக்குது. அதில் ஒரு சில தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளுடைய தொடர்புள்ள யார் யார் இருந்தாங்கன்னெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
தேவைப்பட்டால் நம்ம வந்து எந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணணுமா, என்ன மாதிரி போர் பண்ணணும், எப்படி இதை வந்து சரி பண்ண வேண்டியது என்பதை பாரத பிரதமரும் இராணுவ அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் முப்படை தளபதிகளும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. நிச்சயமாக நம்மளுடைய பதிலடி வந்து கனவிலும் காணாத அளவுக்கு பாகிஸ்தானுக்கு இருக்கும். நதிநீர் பற்றி மூன்று விதமான குறிப்பு கொடுத்துருக்காங்க. அது உடனடியாக எப்படி அதை நிறுத்துறது, அல்லது தொலைநோக்கில் அதை எப்படி அந்த அந்த நதிநீரை பாரத நாட்டுக்கு பயனுள்ள வகையில் மாற்றுறது, இப்படி பல திட்டங்கள் இருக்குது. இது ரா உயர்மட்ட அளவில் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் பாரத பிரதமர் தெளிவாக இருக்கார். இதுக்கு காரணமான இந்த அப்பாவி இருபத்தெட்டு பேர் இருபத்தாறு பேர் கொலை பண்ணுவதற்கு காரணமான பயங்கரவாதிகளை அவர்கள் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் கண்டுபிடித்து அவர்களை வந்து நிச்சயமாக அழிக்கப்படுவாங்க. அதோடு இல்லை, அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிற எந்த நாடுமே இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் கூட இதே தண்டனை கிடைக்கும் என்பதை பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு. அவருடைய உணர்வுபூர்வமான உரை வந்து இன்றைக்கி நேற்றுக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களும் ஒரே முகமாக இருக்கிறாங்க. அதுதான் கடைசி கடை ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நான்கு நாளுக்கு முன்னாடி தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் பேசும்போது த ரேவந்த் ரெட்டி அவர்கள் உண்மையிலே ஒரு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு இந்தியனாக அவருடைய வார்த்தை இருந்தது.
நிச்சயமா.
பாகிஸ்தானை வந்து எந்தாவது பண்ணி பாகிஸ்தானை நம்ம வந்து டிஸ்மேண்டில் பண்ணணும், அவர்கள் இந்த அந்த பயங்கரவாதம் என்பதை இனிமேல் செய்யணும்னு அவங்க கனவுல கூட நினைக்கக்கூடாதுன்றது அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி இருந்தாலும் கூட இதில் அரசியலே இல்லை, நாம் அனைவரும் ஒன்றாக த இந்தியர்கள் என்று இருக்கணும் அப்படி சொன்னார் இல்லையா? இப்படி நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய உணர்வுகளை இன்னைக்கு பாரத பிரதமர் புரிந்திருக்கிறாரு. பழைய அரசாங்கம் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு மிக அழகாக நார்மலான ஒரு வாழ்க்கைக்கு, சா சராசரி வாழ்க்கைக்கு அந்த அங்கிருந்த உள்ளூர் காஷ்மீர் ப மக்களும் இருந்தாங்க, வியாபாரம் இருந்தது, சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகமானது, அமைதியான மாநிலமாக மாறிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் வேண்டுமென்றே இப்படி வந்து ஒரு எந்தெந்த நாடுகளுடைய சதி இது இருக்குது என்பது தெரியாது.
ம்.
போக போக இதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, எந்தெந்த நாடுகளெல்லாம் கூட காரணமாக இருந்தால் அனைவருமே கூட சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவாங்க, அழிக்கப்படுவார்கள் என்பதில் உறுதி.